அனைவருக்கும் வணக்கம். கரூரோட அந்த கூட்ட நெரிசலுக்கு பிறகு இந்த அரசியல் கணக்கு எப்படியெல்லாம் மாறுதுன்னு நம்ம கண்கூடா பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பிரச்சார பயணத்துக்கு போகும்போது நாமக்கல் மாவட்டத்தில் போறாரு. அப்ப பேசுறாரு. அவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது தவெகவோட கொடி ஒன்று பறக்குது. அது பறந்துச்சா இல்லை பறக்க வைக்கப்பட்டுச்சா அப்படிங்கிற கேள்வியையும் நம்ம எழுப்ப கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம், அந்த கொடியை ஆட்டிக்கிட்டு இருந்தவர் அதிமுக காரர் அப்படிங்கிறதுக்கான சான்றுகள் கண்கூடா நமக்கு இருக்கிறது. அந்த கொடியை டிஷர்ட் அவர் போட்டிருக்கிறார். ரத்தத்தின் ரத்தமான எடப்பாடி பழனிசாமி கரூர் நெரிசல் அந்த ரத்தத்தை பயன்படுத்தி கூட்டணி கணக்கு எழுதுறார். பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, கொடி பறக்குது அப்படின்னு சொல்லி. இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரன் கரூர் சம்பவம் தொடர்பான கேள்விக்கு அவர் ஏன் விஜய் போகலை அப்படிங்கிற கேட்ட கேள்விக்கு அவர் எப்படி போவாரு, அவர் அடிச்சு கொன்னுட்டா என்ன பண்றது அப்படின்னு நேரடியாக அப்பட்ட அரசியல் பேசுறாரு. அது மட்டும் இல்லாம தவெகவை பொறுத்த வரைக்கும் கரூருக்கு முன்பு பின்பு அப்படின்னு தான் பிரிச்சு பார்க்கணும்னு அவ்வளவு மோசமான வெளிப்படையான நாற்பத்தி ஒரு மரணத்திற்கு பிறகு அரசியல் கணக்கு எப்படி எழுதுறாங்கிறத நம்ம கண்கூடா பார்க்கிறோம். ஆனா முதலமைச்சர் அவர்களோ அரசு மீது அவ்வளவு அவதூறு, அடிச்சு கொன்னாங்க, ஸ்ப்ரே அடிச்சாங்க, முதலமைச்சர் தான் நேரடியான விஜயே பேசினதுக்கு அந்த நிலையிலையும் கூட எந்த ஒரு கட்சி தலைவரும் தன்னுடைய தொண்டன் சாகிறத விரும்ப மாட்டார்னு விஜய்க்கும் சேர்த்தே பெருந்தன்மை பேசினார். இந்த மூணு விஷயங்களையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும். இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு உண்மையிலேயே விஜய் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது அதிமுகவிடமிருந்தும் பாஜகவிடமிருந்தும் தான். இல்லை, இவ்வளவு தூரம் நடந்ததற்கு பிறகும் அதிமுக கூட்டத்தில் தவெக கொடி பறக்குது, பேனர் அடிச்சு விட்டுறாங்க, விஜயனுடைய தரப்பிலிருந்து எந்த விதமான அறிவுறுத்தலும் இல்லை, அவர் மன கஷ்டத்துல பதினைந்து நாளுக்கு பிறகு இன்னும் இருக்கிறார், அதனாலதான் அறிக்கை விடல, போய் பார்க்கல அப்படின்னு ஒரு பக்கம் வைத்துக் கொண்டாலும் கூட இன்னும் அவர் மௌனமாக இருப்பது அப்படிங்கிறது எப்படி அமித்ஷா வந்து அதிமுக கூட்டணியை உறுதி செஞ்சு பேசிக்கிட்டு இருந்தப்போ எடப்பாடி பழனிசாமி கம்முன்னு அமைதியா பக்கத்துல இருந்தாரோ அவரை மாதிரியே இன்னும் சொல்ல போனா எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்த அடிமையாக விஜய் இருக்கிறாரா? ஏன்னா தன்னுடைய கட்சியை வைத்து ஒரு பொம்பலாட்டம் அங்கே ஆடப்பட்டுக்கிட்டு இருக்கு, கொடி பறக்குது, இன்னொருத்தர் இப்படி பேசுறாரு அப்படிங்கிற நேரத்துல அவருடைய மௌனம் என்பது அவரை அடிமையாகத்தான் பார்க்க வைக்கும். ஒருவேளை நீங்க அந்த மௌனம் அமைதியாக அதுக்கு சம்மதமாக இருக்கிறது அப்படின்னா நாற்பத்தி ஓரு பேருடைய உயிருக்கு பின்னால் எழுதப்படக்கூடிய அந்த அரசியல் கணக்குக்கு விஜயும் துணை போகிறார் அப்படிங்கிறது தான் அர்த்தம். காலம் முடிவு செய்யும், பொறுத்திருந்து பார்க்கலாம், மக்கள் முடிவு பண்ணட்டும். நன்றி.